அஸ்ஸலாமு அலைக்கும். வரலாற்றில் நாம் அனைவர்களும் மிக பெரிய பிழை ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேலர்கள் யாரு, யூதர்கள் யார் என்று தெரியாமல் உலக வரலாற்றை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேலர்கள் யாரு, யூதர்கள் யாரு, இவர்களுடைய வரலாற்று என்ன என்பதை நாம் இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், வீடியோக்குள் நுழையலாம். சரியாக நாலாயிரம் வருடத்திற்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனான் என்ற ஒரு பகுதிக்கு வருகிறார்கள். அந்த கனான் தான் இன்றைய காலத்தில் பலஸ்தீன் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியோடு வருகிறார்கள். அவர்களுக்கு இங்க இரண்டு குழந்தைகள் பிறக்கிறது. முதலாவது குழந்தையின் பேர் இஸ்மாயில், இரண்டாவது குழந்தையின் பேர் இஸ்ஹாக். இஸ்மாயில் இன்னும் இஸ்ஹாக் என்ற குழந்தையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனான் என்ற இந்த ஊரில் தான் பெற்றெடுக்கிறார்கள். இவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த ஊரில் அல்லாஹு தாலாவால் ஒரு வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. அந்த வாக்குறுதி என்னவென்றால், இப்ராஹிமே, நான் உன்னுடைய சந்ததியை உலகம் முழுவதிலும் பரப்புவேன் என்று அல்லாஹு தாலா ஒரு வாக்குறுதி அளிக்கிறான். இங்கே இருந்துதான் வரலாறே ஆரம்பமாகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாகிய இஸ்ஹாக் அவர்களுக்கு யாக்கூப் என்ற ஒரு குழந்தை இருக்கிறது. யாக்கூபுக்கு மற்றொரு பேரு இஸ்ராயில். இந்த இஸ்ராயிலுடைய யாக்கூபுடைய பிள்ளைகள் தான் பனு இஸ்ராயில்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பன்னெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். இந்த பன்னெண்டு பிள்ளைகளில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது கடும் பிரியம் உள்ளவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்களுடைய சகோதரர்கள் அனைவர்களும் சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சூழ்ச்சி செய்தார், அவர்களை கிணற்றில் போட்டார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு செய்த சங்கையின் காரணமாக மிஸ்ரினுடைய அதிகாரியாக, கவர்னராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாறுகிறார்கள். இப்பொழுது உலகம் முழுவதும் ஒரு பெரும் பஞ்சம் ஏற்படுகிறது. அந்த பஞ்சம் ஏற்படும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனஆனில் வசித்து வந்த தன்னுடைய குடும்பத்தினர்கள் அனைவர்களையும் மிஸ்ரில் ஷிஃப்ட் செய்கிறார்கள், மிஸ்ரில் அழைத்து வருகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ரில் தன்னுடைய குடும்பத்தினர்களை அழைத்து வந்த பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தினர்கள் அனைவர்களும் மிஸ்ருடைய எல்லா தொழிலிலும் நுழைகிறார்கள். வியாபாரமாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், இதை போன்றுள்ள பொற்கொள்ளர்களாக இருக்கட்டும், எல்லா தொழில்களிலும் இவர்கள் நுழைகிறார்கள். மட்டும் கிடையாது, அனைத்து விஷயங்களிலும் அனைத்து தொழில்களிலும் சிறந்தவர்களாக இவர்கள் மாறுகிறார்கள். இன்றைய காலத்திலும் கூட யூதர்கள் தான் அனைத்து தொழில்களிலும் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று இவர்கள் எல்லா தொழில்களிலும் உயர்ந்தவர்களாக மாறிய பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திற்கு பிறகு என்ன ஆகிறது என்றால், எனவே அந்த காலத்தில் ஃபிரௌன் வருகிறார். ஃபிரௌன் இந்த பனு இஸ்ராயல்கள் அனைவர்களையும் தன்னுடைய அடிமையாக ஆக்குகிறான். காரணம் என்னவென்றால், இவர்களை இப்படியே நாம் விட்டு வைத்தால் இவர்கள் மிஸ்ரினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் தன்னுடைய வியாபார திறமையின் காரணமாக, இன்னும் தன்னுடைய தனித்திறமையின் மூலமாக தன்னுடைய கையில் கொண்டு வந்து விடுவார்கள். எனவே ஃபிரௌன் இவர்கள் அனைவர்களையும் அடிமைகளாக நடத்தாட்டுகிறான். இந்த ஃபிரௌனில் இடத்திலிருந்து பனு இஸ்ராயல்களை காப்பாற்றுவதற்காக தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பன்னெண்டு பிள்ளைகளின் லெவியின் மூலமாக பிறந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா பனு இஸ்ராயல்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஃபிரௌனிடத்தில் அனுப்புகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வந்து பனு இஸ்ராயலில் சார்ந்த அனைத்து மக்களையும் ஃபிரௌனை விட்டும் பாதுகாத்து பலஸ்தீனுக்கு பக்கத்தில் உள்ள தீ என்கிற இடத்தில் அழைத்து செல்கிறார்கள். அந்த இடத்தில் சென்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா கௌமிது ஹுலுல் அர்தல் முகத்தஸதல்லதி கதபல்லாஹு அலைக்கும், என்னுடைய கூட்டத்தினர்களே, அல்லாஹு தாலா உங்களுக்கு வாக்களித்த இந்த பலஸ்தீன் என்ற பூமி இருக்கிறதே, இதில் நீங்கள் நுழையுங்கள், இதுதான் உங்களுக்கான பூமியாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பூமியாகும். உங்களுடைய சொந்த நாடாக இருக்கக்கூடிய பலஸ்தீனில் நீங்கள் நுழையுங்கள். அந்த நாட்டை தற்சமயமாக ஜபாபிரா என்று சொல்லப்படக்கூடிய கூட்டத்தினர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள், அவர்களிடத்தில் நீங்கள் போர் செய்யுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அந்த கூட்டத்தினர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? யா மூசா இத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். மூசாவே, நீங்களும் உங்களுடைய ரப்பும் சென்று போர் செய்யுங்கள், நாங்கள் இங்கேயே அமர்ந்திருக்கிறோம் என்று அந்த கூட்டத்தினர்கள் சொன்னார்கள். இவர்கள் ஒரு நபியிடத்திலே இவ்வளவு கண்ணிய குறைவான வார்த்தையை சொன்னதினுடைய விளைவாக அல்லாஹு தாலா இவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னன்னா, பலஸ்தீனுக்கு அருகில் இருக்கக்கூடிய தீ என்கிற இடத்திலே அல்லாஹு தாலா இவர்களை அலைய வைத்து விட்டார். இவர்கள் அதிகாலையில் தீ என்ற இடத்திலிருந்து வெளியாகுவதற்காக நடக்க தொடங்குவார்கள். இரவு சமயத்தில் களைப்படைந்து உறங்கி விடுவார்கள். அதிகாலையில் விழித்து பார்த்தால் நேற்றைய தினம் அதிகாலையில் அவர்கள் எங்கிருந்து நடக்க தொடங்கினார்களோ அதே இடத்தில் அவர்கள் அமர்ந்திருப்பார்கள், அதே இடத்தில் அவர்கள் கண்ணை விழிப்பார்கள். இவ்வாறு அல்லாஹு தாலா நாற்பது வருடங்கள் இவர்களை சோதித்தான். ஏன் ரப்புல் ஆலமீன் இவர்களை நாற்பது வருடங்கள் சோதித்தான் என்றால், இவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் நீங்களும் உங்களுடைய ரப்பும் சென்று போர் செய்யுங்கள் என்று சொன்னதின் காரணம் என்னன்னா, இந்த கூட்டத்தினர்கள் பிறப்பிலிருந்து பிறந்ததிலிருந்து இவர்கள் ஃபிரௌனுடைய அடிமைகளாக இருந்தார்கள். அடிமையினுடைய இரத்தம் இவர்களுடைய உடலில் ஓடிக்கொண்டிருந்ததின் காரணமாக போர் செய்வதற்கான திராணியும் துணிச்சலும் இவர்களிடத்தில் இல்லாமல் போனது. இப்போ நாற்பது வருடங்கள் அல்லாஹு தாலா இவர்களை இந்த தீ என்கிற இடத்தில் அமர வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய தலைமையிலே, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சுதந்திரமான சிந்தனையிலே ஒரு வம்சத்தை, ஒரு கூட்டத்தை அல்லாஹு தாலா தயார் செய்கிறான். இந்த கூட்டத்தினர்கள் தான் சரியாக நாற்பது வருடங்களுக்கு பிறகு பைத்துல் முகத்தஸில் நுழைந்து இந்த ஜபாபிரா என்ற கூட்டத்தினர்களை அடித்து பைத்துல் முகத்தஸில் இருந்து வெளியாக்குகிறார்கள். பைத்துல் முகத்தஸை இவர்கள் கைப்பற்றுகிறார்கள். நீண்ட காலம் பனு இஸ்ராயல்கள் பலஸ்தீனுடைய இந்த பூமியிலே தரிப்படுகிறார்கள். இவர்களிடத்தில் இருந்து இந்த இடத்தை கைப்பற்ற ஜாலூத் என்ற மன்னர் வருகிறான். இந்த மன்னர் வந்து பனு இஸ்ராயல்களில் சார்ந்த அனைவர்களையும் பலஸ்தீனுடைய பூமியிலிருந்து ஒதுக்கி பலஸ்தீனை தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்து விடுகிறான். எப்படி அல்லாஹு தாலா பஞ்சம் ஏற்படும் பொழுது பனு இஸ்ராயல்களுக்கு அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் மூலமாக உதவி செய்தானோ, எப்படி ஃபிரௌனுடைய அநீதம் ஏற்படும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமை கொண்டு அல்லாஹு தாலா உதவி செய்தானோ, அதே போன்று ஜாலூத்துடைய அநீதம் ஏற்படும் பொழுது, ஜாலூத்துடைய தாக்கம் ஏற்படும் பொழுது ரப்புல் ஆலமீன் யஹூதாவுடைய சந்ததியில் வரக்கூடிய தாவூத் அலைஹிஸ்ஸலாமின் மூலமாக யூதர்களுக்கு, இந்த பனு இஸ்ராயல்களுக்கு அல்லாஹு தாலா உதவி செய்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜாலூத்தை கொலை செய்து ஜாலூத்துடைய படையினர்களை தோற்கடித்து முழுமையாக பலஸ்தீனை திருப்பியும் தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்து விடுகிறார்கள். இப்பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பலஸ்தீனுடைய பூமியினுடைய அரசராக இருக்கிறார்கள். இவர்களுடைய மகனாக தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். வரலாற்றில் யாருக்கும் கொடுக்காத அளவிற்கு மிகவும் பிரம்மாண்டமான ஆட்சி அல்லாஹு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அவர்களுக்கு அல்லாஹு தாலா காற்றை வசப்படுத்தி கொடுத்தான், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான், பறவையினுடைய மொழிகளை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அப்படிப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீனை மட்டும் கிடையாது, முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிறார்கள். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாக இருக்கக்கூடிய ரெஹோபோம் என்பவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அளவிற்கு மிகவும் அறிவாளியாக, ஆளுமை திறன் உள்ளவராக இல்லை. அதனுடைய விளைவு என்னன்னா, பனு இஸ்ராயலுடைய அந்த பன்னெண்டு குடும்பத்தினர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பித்தார்கள். இன்னும் அவர்கள் தனக்குள் பிரிந்து விட்டார்கள். பனு இஸ்ராயலில் சார்ந்த பன்னெண்டு குடும்பத்தினர்களில் பத்து குடும்பத்தினர்கள் தனியாக பிரிந்து விட்டார்கள். ஆனால் யகூதா இன்னும் பனு பின்யாமின், அதாவது பின்யாமினுடைய பிள்ளைகள், இந்த இரண்டு குடும்பத்தினர்கள் மட்டும் அதே பலஸ்தீனில் அப்படியே இருந்தார்கள். பனு இஸ்ராயலுடைய இந்த பத்து குடும்பத்தினர்கள் பிரிந்து the kingdom of Israel, Israel என்ற ஒரு தனி சாம்ராஜ்யத்தை இந்த பத்து குடும்பத்தினர்கள் சேர்ந்து உண்டாக்கினார்கள். ஆனால் யகூதா இன்னும் பின்யாமின் என்ற அந்த இரண்டு கூட்டத்தினர்கள் அதே இடத்தில் பலஸ்தீனில் அப்படியே இருந்தார்கள். தன்னுடைய இடத்தை விட்டும் அவர்கள் விலகவில்லை. இந்த பத்து குடும்பத்தினர்கள் இந்த கூட்டத்திலிருந்து பிரிந்தார்கள் என்பதின் காரணமாக, தன்னுடைய சொந்த மண்ணை விட்டார்கள், இன்னும் சண்டை போட்டு பிரிந்தார்கள் என்பதின் காரணமாக அல்லாஹு தாலா இவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னவென்றால், அசேரியன் அம்பையரில் சார்ந்த புஹ்து நஸ்ஸர் என்ற மன்னரை அல்லாஹு தாலா இவர்களின் மீது சாட்டி விட்டான். இந்த பத்து குடும்பத்தினர்களையும் புஹ்து நஸ்ஸர் அடித்து விரட்டி விட்டான், துரத்தி விட்டான். இந்த பத்து குடும்பத்தினர்கள் உலகத்தினுடைய பல்வேறு மூலைகளில் சென்று பரவி விட்டார்கள். அதே மன்னர் இங்கே இருக்கக்கூடிய யகூதா இன்னும் பின்யாமினுடைய கூட்டத்தினர்களை அடிக்க வரும் பொழுது அல்லாஹு தாலா அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தான். அவர்களை இந்த புஹ்து நஸ்ஸரால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனவே அவன் திரும்பி விட்டான். இப்பொழுது உலகத்தில் பனு இஸ்ராயலுடைய பனிரெண்டு குடும்பத்தில் வெறும் இரண்டு கூட்டத்தினர்கள் மட்டும்தான் மீதம் இருக்கிறார்கள். யகூதா இன்னும் பின்யாமின் என்ற இரண்டு கூட்டத்தினர்கள் மட்டும்தான் மீதம் இருக்கிறார்கள். இந்த பின்யாமின் என்ற இரண்டாவது கூட்டம் இருக்கிறதே, இவர்களின் மீது ஆட்சி செய்யக்கூடியவர்கள் யகூதா என்ற கூட்டத்தினர்கள் தான். பின்யாமின் என்ற கூட்டத்தின் மீது ஆட்சி செய்தார்கள். எனவேதான் இந்த இரண்டு பேர்களையும் சேர்த்து Yahoodi என்று சொல்லப்படுகிறது அரபு மொழியில். தமிழில் யூதர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களை Yahoodi யூதர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். யூதர்களை தவிர இவர்களை பார்த்து இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடாது. ஏனெனில் இஸ்ரவேலர்கள் என்று சொன்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பன்னெண்டு பிள்ளைகளுடைய வம்சத்தில் சார்ந்த அனைவர்களையும் ஒட்டுமொத்தமாக குறிக்கக்கூடிய வார்த்தையாகும். ஆனால் இப்பொழுது முழு உலகத்தில் பரவி இருக்கக்கூடியவர்கள் இஸ்ரவேலர்கள் கிடையாது. இப்பொழுது முழு உலகத்தில் யார் தன்னை இஸ்ரவேலர்கள் என்று சொல்கிறார்களோ அவர்கள் யகூதிகள், அதாவது பின்யாமின் இன்னும் யகூதாவுடைய குடும்பத்தில் சார்ந்தவர்கள். எனவே இவர்களை யூதர்கள் என்று தான் சொல்ல வேண்டும், இஸ்ரவேலர்கள் இவர்களை சொல்லக்கூடாது. எதிரிகளின் சூழ்ச்சிகளை பரப்புவோம், விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.